ஆப்கானிஸ்தானுக்கு அனைத்து உதவிகளும் செய்ய தயார் பிரதமர் மோடி. இந்தியாவுடனான உறவுகள் ஒருதலைப்பட்ச பேரழிவு புதினை மோடி சந்தித்த நிலையில் டிரம்ப் ஆதங்கம். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் இந்தியாவில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளார். இந்த நிலையில் இந்திய பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் புதினை சந்தித்தார். இது இந்தியா ரஷ்யா இடையிலான உறவில் மேலும் வலு சேர்ப்பதாக உள்ளது என கருதப்படுகிறது. அதேபோல் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேசினார். இந்த நிலையில் தன்னுடைய ஐம்பது சதவீத வரி விதிப்பை நியாயப்படுத்தும் வகையில் இந்தியாவுடனான உறவு ஒருதலைப்பட்ச பேரழிவு என அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பாக டிரம்ப் கூறுகையில், இரண்டாயிரத்து இருபத்தி நாலில் இந்தியா அமெரிக்காவிலிருந்து நாற்பத்தி ஒரு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் அளவிற்கு பொருட்களை இறக்குமதி செய்துள்ளது. அதேவேளையில் அமெரிக்காவுக்கு எண்பது பில்லியன் அளவிற்கு ஏற்றுமதி செய்துள்ளது. அதிகப்படியான இறக்குமதி வரிக்காக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய், ராணுவ உபகரணங்களை தொடர்ந்து கொள்முதல் செய்கிறது. இந்தியாவுடனான உறவுகள் ஒருதலைப்பட்ச பேரழிவு என குறிப்பிட்டுள்ளார். ஆப்கானிஸ்தான் நிலநடுக்கத்தில் பலி எண்ணிக்கை எண்ணூறாக உயர்வு. அனைத்து உதவிகளும் செய்ய தயார் என்று பிரதமர் மோடி அறிவிப்பு. ஆப்கானிஸ்தானில் நேற்று இரவு கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஜீரோவாக பதிவான நிலையில் கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன. கட்டிட இடிபாடுகளுக்குள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் சிக்கினர். அவர்களை மீட்கும் பணியில் மீட்புப் படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்திய நேரப்படி மதியம் இரண்டு நாற்பத்தைந்து மணி வரையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எண்ணூறை தாண்டியுள்ளது. இன்னும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ள நிலையில் மீட்புப் பணி நடைபெற்று வருவதால் உயிர் பலி அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் ஆழ்ந்த வருத்தமளிக்கிறது என இந்திய பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இந்திய பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில், ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் ஆழ்ந்த வருத்தமளிக்கிறது. இந்த கடினமான நேரத்தில் துயரமடைந்தவர்களின் குடும்பங்களுடன் எங்கள் எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் உள்ளன. மேலும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வாழ்த்துகிறோம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சாத்தியமான அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் நிவாரணங்களையும் வழங்க இந்தியா தயாராக உள்ளது என்று குறிப்பிட்டிருந்தார்.